செயலர்களின் பொறுப்பால் விவசாயிகளின் தற்கொலைகளுக்கு விடை காணலாம் என.
நேத்து ரஜினிகாந்தோட வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச் நடந்துன்னு சொல்லி நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். அது ரஜினியோட ஆடியோ லான்ச்சா இல்ல தளபதி விஜய் அவர்களோட ஆடியோ லான்ச்சான்னு சொல்லி ஒரு செகண்ட்ல நானே வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். நான் மட்டும் இல்ல, நம்ம தளபதி விஜய் ரசிகர்கள் எல்லாருமே வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்கன்னு தான் வந்து சொல்லணும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து நடந்திருக்கு. ஸோ அதை டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி உங்க யூடியூப் சேனலா இருக்கட்டும், இல்ல உங்க ப்ராடக்ட்ஸா இருக்கட்டும், இல்ல உங்க ஜாப் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனல்ல ப்ரமோட் பண்ணோம் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃபார் the details அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னா, அதாவது வேட்டையன் படத்தை வந்து லைக்கா தான் வந்து தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். லைக்காவோட ஹிஸ்டரி வந்து ஒரு ஒரு நிமிஷம் வந்து போட்டு காமிச்சிருந்தாங்க அந்த ஒரு ஸ்கிரீன்ல. அதுல லைக்காவோட ஃபர்ஸ்ட் படம் பாத்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்களோட கத்தி படம்னே வந்து சொல்லலாம். ஸோ கத்தியோட அந்த டென் செகண்ட் அந்த ஒரு ஜேர்னியை போட்டு காமிச்சோன்னா பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆடிட்டோரியம்ல வந்து தலைவர் ஃபேன்ஸா இருக்கட்டும், தளபதி ஃபேன்ஸா இருக்கட்டும், ரெண்டு பேருமே பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா கத்தி வேற லெவலில் தெறிக்க விட்டுருக்காங்கன்னே வந்து சொல்லலாம். அது ரஜினியே பாத்தீங்க அப்படின்னா செமையா வந்து என்ஜாய் பண்ணி பார்த்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ பாத்தீங்க அப்படின்னா இப்போ காலையில இருந்து செம்ம ஒரு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குன்னு தான் வந்து சொல்லணும். ஒரு செகண்ட்ல பாத்தீங்க அப்படின்னா ஏன் தலைவர் அவரே வந்து இது நம்ம ஆடியோ லான்ச்சா இல்ல விஜயோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கமான்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா அவரே வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாருன்னு வந்து சொல்லலாம். அப்படி ஒரு சம்பவம் தான் அங்க வந்து நடந்து.